அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களுக்கு பின்னால ரமலான்ல நோன்பு கட்டாயம் பிடிக்கணும் என்று கடமையாக்கப்படுவது ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு. அதாவது குர்ஆன் இறங்கி பதினைந்து வருடங்களுக்கு பின்னால், பதினைந்தாவது வருடம் குர்ஆன் இறங்கி பதினைந்தாவது வருடம் தான் இந்த நோன்பு என்ன செய்கிறது, கடமையாக்கப்படுகிறது. அதுக்கு முன்னால நோன்பு என்ன செய்யல, கடமையாக்கப்படவில்லை. அப்ப பதினைந்து வருடங்களுக்கு பின்னால கடமையாக்கப்படுகிறது என்றா அதுக்கு அல்லாஹ் ரீசன் என்ன சொல்றான்? குர்ஆன் இறக்கப்பட்டதுதான் அந்த மாதத்திலே உங்களுக்கு நோன்பு கடமையாவதற்கான காரணம் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். எனவே வரலாற்றில் நிகழ்ந்த முதல் நிகழ்வு ரமலானில் குர்ஆன் இறங்கியது. இது ரமலானுடைய வரலாற்று செய்திகளில் ஒன்றாக நீங்கள் சொல்வதாக இருந்தால் முதலாவது எதை சொல்லணும்? அல் குர்ஆன் இறங்கியதை தான் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். இதனால் ரமலான் என்ன செய்கிறது, அந்த இடத்துல சிறப்பு பெறுவதை பார்க்கிறோம். எனவே குர்ஆனா ரமலானா அத குர்ஆனால் தான் ரமலானுக்கு சிறப்பு, ரமலானால் குர்ஆனுக்கு சிறப்பு அல்ல, குர்ஆனால் தான் ரமலான் மாதத்துக்கு சிறப்பு என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த ரமலானுடைய நிகழ்வுகளிலேயே வரலாற்று புகழ்மிக்க நிகழ்வாக இரண்டாவது நம்ம என்ன சொல்லலாம் அப்படி என்று சொன்னால், பத்ர் என்ன செய்கிறது, இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் என்ன செய்கிறது, நிகழ்கிறது. இப்ப இதனுடைய தர்த்தீப்ல நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றில் முதலாவது யுத்தம், இஸ்லாமிய வரலாற்றில் முதலாவது பிரதானமான யுத்தம். இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம் சமுதாயம் வந்து ஆட்சி அதிகாரத்தோடு எதிர்கொண்ட யுத்தம் என்று பத்ர் யுத்தம். இந்த பத்ர் யுத்தம் நிகழ்ந்தது எப்பொழுது? இந்த ரமலானுடைய மாதத்தில் தான். அதிலே சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், ரமலான் எந்த வருடம் கடமையாகிறதோ, எந்த வருடம் ரமலான் கடமையாகிறதோ அதே வருடத்தில் என்ன செய்யுது, இந்த யுத்தம் நடக்குது. ரமலான் கடமையாகி இரண்டாவது வருடத்தில் அல்ல, ரமலான் கடமையாகி மூன்றாவது வருடத்தில் அல்ல, ரமலான் எப்ப கடமையாகிச்சோ அதே வருடத்தில் என்ன செய்யுது, இந்த யுத்தம் நடக்குது. ரமலான் எப்ப கடமையாகுது? ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு. ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ஷஅபானில் ரமலான் கடமையாக்கப்படுகிறது. ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ஷஅபானில் ரமலான், அதாவது ஷஅபான் என்ன என்ன அதுக்கு அடுத்த மாசம் என்ன, ரமலான். அந்த ஷஅபான்ல இந்த அதாவது நோன்பு கடமையாக்கப்படுகிறது. கடமையாக்கப்பட்டு அந்த மாதம் முஸ்லிம்கள் நோன்பு பிடிக்கிறாங்க. அந்த நோன்பு பிடிக்கிறதுல பதினேழாவது நாள் என்ன நடக்குது, இந்த பத்ர் யுத்தம் என்ன செய்கிறது, நடக்கிறது. ஜும்மா தினம் அன்று பதினேழாவது நாள் இந்த ரமலான் மாதத்திலே யுத்தம் என்ன செய்கிறது, நடக்கிறது. அப்ப புரிஞ்சு கொள்ள வேண்டும். இரண்டாவது பிரதானமான அம்சம் என்ன என்று சொன்னால், ரமலான் கடமை, ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுவது ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு. ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டுல ரமலானுக்கு முந்தின மாதம் ஷஅபான்ல என்ன செய்கிறது, கடமையாக்கப்படுது. அப்ப முதல் வருடம் முஸ்லிம்கள் கடமையாக நோன்பு பிடிக்க போறாங்க ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு. அதே மாதத்திலே அதே வருடத்திலே என்ன செய்கிறது, முதல் யுத்தமும் என்ன செய்யுது, நடக்குது. அப்ப முதலாவது ரெண்டுமே என்னது, முதலாவது கடமையாக்கப்பட்ட முதலாவது வருடம் அது, யுத்தம் நடக்கக்கூடிய முதலாவது வருடம். இரண்டுமே என்ன செய்கிறது, ரமலான்ல என்ன செய்கிறது நடக்கிறது என்றால், இதுலையும் நீங்க பிரதானமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், கடமையாக்கப்பட்ட ஒரு மாதம் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று கடமையாக்கப்பட்ட நேரத்தில் சஹாபாக்களுடைய உள்ளத்துல ஒரு பலகீனம் இருந்ததுன்னு வைங்களேன், ஒரு மாசம் நோன்பு பிடிக்க வேண்டியிருக்குது, இந்த டைம்ல நோன்பு வேற யுத்தம் வேற கடமையாகுதே என்றால் எவ்வளவு பலகீனம் ஏற்பட்டிருக்கணும். ஆனால் நோன்பு பலகீனத்தை என்ன செய்யவில்லை, ஏற்படுத்தவில்லை, பலத்தை தான் என்ன செஞ்சது, ஏற்படுத்தியது என்பதை நம்ம பார்க்கிறோம். பலத்தை தான் ஏற்படுத்தியது என்று. இப்னு ஆஷூர் அப்படின்னு ஒரு அறிஞர் இருந்தார். இப்னு ஆஷூர் என்று சொல்லி ஒரு எகிப்தை நாட்டை சேர்ந்த ஒரு மார்க்க அறிஞர் இருந்தார். மன்னர் என்ன செய்யறார் என்று சொன்னால், மக்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க, உழைக்கிறாங்க என்பதனால அந்த இப்னு ஆஷூர் என்ற அறிஞரிடத்துல சொல்றாங்க, நீங்க வந்து மக்கள்கிட்ட யாரெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறார்களோ அவர்கள் நோன்பை விட்டு விடலாம் அப்படி என்பதை நீங்க அறிவிச்சுடணும் என்று அரசாங்கம் என்ன செய்கிறது, அவரை நிர்பந்திக்குது. அரசாங்கம் அவரை நிர்பந்திக்கிறது. இதை இப்னு ஆஷூர் வந்து ஒத்துக்க, ரைட் நான் அறிவிக்கிறேன் என்று ஒத்துக்கொண்டு போய் மக்களுக்கு அறிவிக்கிற நேரத்தில் அவர் எப்படி அறிவிச்சார்னா, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். எப்படி அதாவது குத்திபா அலைக்கும் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு முன்னால் உள்ள சமுதாயத்துக்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போல உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எனவே கட்டாயம் இந்த நோன்பை கஷ்டப்படுகின்றவர்கள், கஷ்டப்படாதவர்கள், உழைக்கின்றவர்கள், உழைக்காதவர்கள் எல்லோரும் என்ன செய்யணும், நோன்பு பிடிச்சுதான் ஆகணும் என்று சொல்லி அரசாங்கம் வேண்டுகோளுக்கு மாற்றமாக என்ன செஞ்சாரு, அறிவிப்பு செய்தார் அப்படின்றத பார்க்கிறோம். எந்த ஃபிக்ஹ் உள்ளவருக்கு இந்த அறிவிப்பு செய்யலாம்? இந்த பாருங்க, பத்ர் யுத்தம் என்பது இந்த வருடத்துல என்ன செய்கிறது, கடமையாக்கப்படுகிறது. அந்த வருடம் தான் நோன்பும் கடமையாக்கப்படுகிறது. இருந்தும் அந்த மக்கள் அதை பெருசாக என்ன செய்யல, பார்க்கவில்லை என்று சொன்னால் நோன்பு ஒரு நாள் என்ன செய்யாது, உடல்ல பலகீனத்தை என்ன செய்யாது, சொல்லு வராது, கொண்டு வராது. ஆனா மனிதனை பார்த்தீங்கன்னு சொன்னால், உனக்கு நாளைக்கு ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, அதனால இன்றைக்கு பசியில் ஏறியேண்டா உட்கார்ந்துடுறான், குடிக்காம தின்னாம என்ன செய்யறான், உட்கார்ந்துடுறான். உனக்கு சுகர் செக் பண்ண வேண்டியிருக்கு, பசியில் ஏறியேன்னா என்ன செஞ்சிடறான், பசியில இருந்துடுறான். அப்போ ஒரு நாளும் அது பலகீனத்தை கொண்டு வரும் என்றிருந்தால் அந்த மனநிலை வராது. நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹு தாலா கட்டளை இருக்கிற நேரத்தில் இதை விட நம்ம கட்டுப்படுவதற்கு என்ன தகுதியானவர்கள். எனவே இஸ்லாமிய வரலாற்றில் அல்லாஹு தாலா முதலாவது நிகழ்த்தி காட்டிய ஒரு விஷயம் எது, பத்ர் யுத்தம். நோன்பு ஒரு நாள் முஸ்லிம் சமுதாயத்தில் என்ன செய்யல, பலகீனத்தை கொண்டு வரவில்லை என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இரண்டாவதாக இஸ்லாமிய வரலாற்றிலே அதாவது நம்ம சுட்டிக்காட்டத்தக்க சில நிகழ்வுகள், சிறிய நிகழ்வுகள் தான் என்றாலும் அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஜக்காத்து கடமையாக்கப்பட்டது. அதாவது ஜக்காத்து கடமையாக்கப்பட்டதுன்னா ஜக்காத்து மக்காலே அல்லாஹு தாலா ஜக்காத்து கடமையை சொல்லிட்டான். ஆனால் பொருட்களில் ஜக்காத்து ஒட்டகத்துல, ஆட்டுல, மாட்டுல, அதுபோல தங்கத்துல, வெள்ளியில, இவைகளிலெல்லாம் இன்னென்ன அளவுல ஜக்காத்து கடமை என்று சொல்லி அளவு சொல்லி ஜக்காத்து கடமையாக்கப்பட்டது எப்பொழுது?
இந்த ரமலான் மாதத்தில். இந்த ரமலான் மாதத்தில் தான் ஜக்காத் என்ன செய்கிறது, கடமையாக்கப்படுது. ஜக்காத்துல் ஃபித்ர் கடமையாக்கப்படுவதும் எப்ப? இந்த ரமலானுடைய மாதத்தில் அதே ஆண்டுல தான் எல்லாமே என்ன செய்கிறது, கடமையாக்கப்படுகிறது. ஜக்காத்தை விலாவாரியாக சொல்லி ஜக்காத்துல் ஃபித்ரை அதனுடைய சட்டங்களோடு சொல்லி கடமையாக்கப்பட்டது எப்பொழுது? இந்த ரமலான். அதுக்கு முன்னால சூரத்துல் முஸம்மில்ல எல்லாம் என்ன அல்லாஹ் தஆலா என்னது, அதாவது வயுதூன ஜக்கா, அவர்கள் ஜக்காத்து கொடுத்து வருவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆனா அதுல அளவு எதுவும் என்ன சொல்லப்படல, சும்மா பொதுவான தர்மங்கள், பொதுவான தர்மங்களை சொல்லப்பட்டது. ஆனா கணக்கிட்டு விலாவாரியாக இதுக்கு இதுக்கு இன்னென்ன விஷயங்கள் இவ்வளவு கடமை என்று சொல்லப்பட்டது எப்பொழுது? இந்த ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுகிற நேரத்தில் பத்ர் யுத்தம் நடந்த ஆண்டு, அதே ஆண்டுல தான் இந்த ஜக்காத்தும் ஜக்காத்துல் ஃபித்ர் எல்லாமே என்ன செய்கிறது, கடமையாக்கப்பட்டது அப்படின்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதற்கு